Senthil Balaji இல்லாத ஒரு பெரிய குறையா இருக்கு இவங்களுக்கு. செலவு பண்றதுக்கு உரிய முன்னாள் அமைச்சர் வந்து velumani மட்டும்தான். அதனாலதான் அவரை கார்னர் பண்றாங்க. இப்போதைக்கு கார்னர் பண்ணா இன்னும் ஒன்றரை வருஷத்துல இந்த கேஸ்லயே அவர் அலைஞ்சிட்டு இருப்பாரு. வேலுமணியோட மகனோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. நிச்சயதார்த்தத்துக்கு எடப்பாடிக்கு அழைப்பு போகல, அவரும் கலந்துக்கல. கோவையில் நடந்ததுனால பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கலந்துட்டு இருக்காங்க. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது உள்ள ஒரு குடைச்சல் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. sp velumani ஓபிஎஸ் கூடவும் பேசியிருக்காங்க, சசிகலா கூடவும் பேசியிருக்காங்க, ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்காரு, பேசியிருக்காங்க, பல கட்ட பேச்சுவார்த்தை போயிருக்கு. இந்த இணைப்புக்கு வந்து velumani வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனா அது வந்து எடப்பாடிக்கு பிடிக்கல. கொடநாடு வழக்கு நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு அதுவும் சைலண்ட் ஆயிருச்சு. பொள்ளாச்சி வழக்கும் சைலண்ட் ஆயிருச்சு. இது எல்லாமும் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஏதோ அண்டர் டீலிங்ல ஏதோ போயிட்டு இருக்கா அப்படிங்கிற நான் ஒரு எண்ணம் கூட நம்மளுக்கு வருது. அது தோண பரப்புரையிலே அவர் சொல்லும் போது எல்லாருமே சிறைக்கு போக போறாங்க, சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும், அதுல வந்து விரைவா வழக்கு விசாரிச்சு நாங்க தண்டனை வாங்கி கொடுக்க போறோம். புதுக்கோட்டை பக்கம் போகும்போது இவர் பேரை சொல்றாரு, கோவை பக்கம் போகும்போது velumani பேரை சொல்றது, நாமக்கல் போகும்போது தங்கமணி பேரை சொல்றது, முன்னாள் அமைச்சர்களோட பேரை சொல்லி இவர் சொன்னார் ஸ்டாலின். ஆனா ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இது என்னமோ அந்த மாதிரி தான் எங்களுக்கும் தோணுது, ஒரு டீலிங் ஏதோ போயிட்டு இருக்கோ. கடைசி நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்ல மொத்தமா சேர்த்து வச்சு எல்லாரையும் பழி வாங்கிட்டு செய்தி வந்து தொடர்ச்சியா வரும்போது மக்கள் மத்தியில ஒரு எண்ணம் உருவாகும், திரும்ப நம்மளே வந்துடலாம்.
Globe three six நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் உமர் முக்தார் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு முன்னாள் அமைச்சர் sp velumani அவர்கள் மீது ஊழல் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா
இரண்டாவது வழக்கு. திமுக ஆட்சியில நாங்க தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்களுடைய ஊழல் நடவடிக்கை வெளிக்கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனா பெரிய அளவுக்கு ஒன்றும் நடவடிக்கைகள் இருந்த மாதிரி தெரியல.
ஆமா
இப்ப திடீர்னு மீண்டும் sp velumani மீது இந்த ஊழல் வழக்கு. சென்னையில வந்து அந்த சாலைகள் அமைச்சதுல இருந்து மழைநீர் வடிகால் திட்டத்திற்கும் இதுல பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு.
மழைநீர் வடி ம்
சொன்ன பொருள் ஒண்ணு, பயன்படுத்தின பொருள் ஒண்ணு, அதுக்கு சொன்ன விலை ஒண்ணு, பயன்படுத்த உண்டான விலை ஒண்ணு அப்படிங்கிற ஒரு பெரிய ஊழல் பட்டியலை சொல்லியிருக்கிறாங்க.
விலை ஒன்று.
எப்படி பார்க்கிறீங்க?
ஆமாம், இது வந்து ஆக்சுவலாக அறப்போர் இயக்கம் ஜெயராமன் அவர் கொடுத்த புகார் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த ஏடிஎம்கே பீரியடில் தொடர்ச்சியாக ஒரு மூணு வருஷம் கிட்டத்தட்ட ஆறு புகார் அவர் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த புகாரில் வந்து ஆக்சுவலாக இவங்க நடவடிக்கை எடுப்போம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ப தேர்தல் பரப்புரையில் ஸ்டாலின் என்ன சொன்னார், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும், எல்லாரும் ஊழல்வாதிகள், எல்லாரையும் சிறைக்கு அனுப்புவோம், சிறப்பு நீதிமன்றங்கள் அமைப்போம் அப்படின்னு உட்பட கூட சொன்னார்.
ம்.
அது திமுக தேர்தல் அறிக்கையிலே இருக்குது. ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக, மூன்றரை வருடம் ஆச்சு, கிட்ட உறங்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த டிவிஏசிங்கிறது. இப்போ கடந்த வாரம் அவங்க திரும்ப அறப்போர் ஜெயராமன் வந்து இதை பற்றி சொல்லவும், வெளிப்படையாக சொல்லவும், இப்போ வேறு வழி இல்லை, நம்ம விஜிலண்ட்டாக தான் இருக்கோம் அப்படிங்கிறது காட்டுறதுக்காக இது ஒரு ஐவாஷ், ஒரு கண் துடைப்பு தான் இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது.
ம். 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 ம்.
அதாவது வெறும் இருபத்தி ஆறு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் இதுதான் இழப்பு, கவர்மெண்ட்டுக்கு இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண வழக்கு தான், சின்ன வழக்கு தான் இது. இதை போட்டிருக்காங்க, இப்போ எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்க. ஆனால் இது இல்லாமல் அவர் மேலே ஸ்மார்ட் சிட்டி வழக்கு இருக்குது, அது இல்லாமல் எல்இடி பல்பு கொள்முதல் செய்யப்பட்ட அந்த வழக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் velumani மேலே இருக்குது. ஆறு ஆறு ஏழு முன்னாள் அமைச்சர்கள் மேலே டிவிஎஸ்சி ரெய்டு நடத்தினாங்க. velumani வீட்டில் வந்து மூணு முறை ரெய்டு நடத்தினாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் அது வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு அசைவுமே இல்லை.
ம்ஹும்.
இது என்னமோ நம்மளுக்கு என்ன தோணுது, ஏதோ அண்டர் டீலிங் போயிட்டுருக்கோ ரெண்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படின்னு நம்ம கூட நம்ம நினைக்க தோணுது.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ அறப்போர் ஜெயராமன் திரும்ப சொன்னதுனால தான் இந்த இப்போதைக்கு இந்த எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. இதில் பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லாமல் இல்லை, இருக்கும், அதுவும் இருக்கும்.
ம். அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையா இது இருக்குமா? எப்படி பார்க்கலாம்?
ஆமாம், ஏன்னா இப்போ திமுகவில் வந்து செந்தில் பாலாஜி இல்லை. ஸோ இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேசிய அளவு ஒரு தேர்தல் அப்படிங்கிறதுனால பிஜேபி பக்கம் கொஞ்சம் மக்கள் வந்து ஓட்டளிச்சாங்க.
ம்ஹும்.
அவர் அண்ணாமலை செகண்ட் பிளேஸ்லேயே வந்தார். ஆனால் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அந்த ஓட்டுகள் எல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாமே வந்து அதிமுக பக்கம் தான் போகும்.
ஆனா கொங்கு மண்டலத்துல அண்ணாமலை ஒரு வலுவான செல்வாக்கு உள்ள தலைவரா தானே இருக்காரு.
இருக்காரு. ஆனால் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது மக்களோட இது நினைப்பு வந்து மேக்சிமம் வந்து ஏடிஎம்கே பக்கம் போகும்.
ம்ஹும். இப்ப கொங்கு மண்டலத்துல தான் ரெண்டு எம்எல்ஏக்கள் பாஜக இருக்கிறாங்க.
கொஞ்சம் வேணால் பிரியலாம். ஆமாம், அதுவும் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணியால் வந்த எம்எல்ஏக்கள் தான்.
ம்ஹும்.
சில பேர் வந்து பிஜேபியோட கூட்டணியால் ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்றாங்க.
ம்ஹும்.
ஆனால் அது கிடையாது.
ம்ஹும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு தான்.
ம்ஹும்.
அதனால் ஏடிஎம்கேவோட கூட்டணி இருந்ததுனால தான் பிஜேபி வந்தாங்க.
ம்ஹும்.
ஒரு நாலு சீட்டாவது வந்தால் வர முடிஞ்சுது. இந்த தேர்தல்லையும் இந்த ஓட்டு வந்து பிரியறது வந்து விஜய் வந்தார்னா விஜய் பக்கம் கொஞ்சம் போகும், ஏடிஎம் ஏடிஎம்கே பக்கம் கொஞ்சம் போகும், மீதி இருக்கிற ஓட்டு தான் பிஜேபி பக்கம் போகும்.
ம்ஹும். ம்.
ஸோ வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்போ வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது பெண் இது இருக்குல்ல அமைப்பு, திமுகவோட அமைப்பு, பெண் அமைப்பு, அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்ட்டு.
ஆமா. ம்ஹும்.
அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுக மேலே கொஞ்சம் அரசு மேலே அதிருப்தி இருக்க தான் செய்யுது, அதையும் காட்டுறாங்க. அதே அது மட்டும் இல்லாமல் இந்த அறுபத்தோரு தொகுதியிலையும் வந்து திமுகவை தாண்டி அதிமுக கொஞ்சம் செல்வாக்கு கொஞ்சம் கூட்டிகிட்டு வருது, கொஞ்சம் இருக்குது.
ம்ஹும்.
சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் அந்த இது ஓட்டு பிளவு வந்து அதிகமாக இருக்கும். விஜய் உள்ளே வந்தார்னா அது ஓட்டு பிளவு வரும். ஸோ வந்து இந்த செந்தில் பாலாஜி இல்லாத ஒரு பெரிய குறையாக இருக்குது இவங்களுக்கு. அங்கே வந்து செலவு பண்ணுறதுக்கு உரிய அமைச்சர் வந்து உரிய முன்னாள் அமைச்சர் வந்து velumani மட்டும்தான். ஸோ காசை இறைக்கிறதுனா அவர் மட்டும் தான் செய்ய முடியும்.
ம்ஹும்.
அதனால தான் அவரை கார்னர் பண்ணுறாங்க. இப்போ இப்போ இப்போதைக்கு கார்னர் பண்ணால் இன்னும் ஒன்றரை வருஷத்தில் இந்த கேஸ்லேயே அவர் அலைஞ்சிக்கிட்டு இருப்பார்.
ம்ஹும்.
கட்சி ஈடுபாடோ இந்த மாதிரி ஈடுபாடில் கொஞ்சம் சுணக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க டிஎம்கே.
ம்ஹும்.
ஆனால் இது எப்போவோ செய்ய வேண்டியது. இவ்வளோ நேரம் இவ்வளோ நாளாக தூங்கிட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து செய்கிறது வந்து இது சரிப்பட்டு வராதுன்னு தான் எனக்கு தோணுது.
ஆனா இப்ப எஸ்பி வேலுமணிக்கு அழுத்தம் கொடுக்கறதன் மூலமா எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இது ஒண்ணு. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலு வே- வேலுமணிக்குமே கூட ஒரு நல்ல புரிதல் இல்லை, ஒரு கசப்பு உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம். ஏன்னா நானே கேள்விப்பட்டேன். என்னென்னா சமீபத்தில் வேலுமணியோட மகனோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. அடுத்த வருஷம் திருமணம் நடக்குது. நிச்சயதார்த்தத்துக்கு எடப்பாடிக்கு அழைப்பு போகலை, அவரும் கலந்துக்கல, போகலை.
அழைப்பே போகலையா? ம்ஹும்.
ஆனால் கோவையில் நடந்ததுனால பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கலந்துகிட்டு இருக்காங்க அதில்.
ம்ஹும்.
ஸோ இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது உள்ள ஒரு குடைச்சல் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லாமல் sp velumani சசிகலாவை ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்காரு, பேசியிருக்காங்க. பல கட்ட பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஓபிஎஸ் கூடவும் பேசியிருக்காங்க, சசிகலா கூடவும் பேசியிருக்காங்க.
ம்ஹும்.
இந்த இணைப்புக்கு வந்து velumani வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு, ஒரு அச்சாரமாக இருக்கிறாரு. ஆனால் அது வந்து எடப்பாடிக்கு பிடிக்கல. ஸோ ரெண்டு பேருக்கும் இந்த மனக்கசப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
இருந்தாலுமே இப்போ எடப்பாடியை இவரை கார்னர் பண்ணி எடப்பாடியை கார்னர் பண்ணணுன்ட்டு ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா எடப்பாடியை கார்னர் பண்ணுறதுக்கே நிறைய வழக்குகள் இருக்குது.
ம்ஹும்.
நெடுஞ்சாலைத்துறையில் நாலாயிரம் கோடி கிட்ட ஒரு இது பண்ணுறதுல ஒரு வழக்கு இருக்குது.
ம்ஹும்.
அது இல்லாமல் கொடநாடு வழக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து அவங்க கார்னர் பண்ணலாம்.
ம்ஹும்.
ஸோ இவருக்கு கார்னர் பண்ணுறது மூலமாக எடப்பாடியை கார்னர் பண்ண முடியாது, அதிமுகவை கார்னர் பண்ணலாம். ஸோ இந்த செலவு பண்ணுறதுக்கான அத்தனை இது வழிகளையும் வந்து இவங்க அடைக்கலாம் இந்த வழக்கு மூலமாகவே.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ இனிமேல் கண்கொத்தி பாம்பாக கண் கண்காணிச்சுட்டு இருப்பாங்க விஜிலன்ஸ் அமைப்பு.
ம்ஹும்.
ஸோ இவர் வந்து எலெக்ஷனுக்கான அமௌண்ட்டை இறக்குறதோ இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுக்கப்படும்.
ம்ஹும்.
ஸோ அதிமுக ஜெயிக்கிறது கொஞ்சம் தடுக்கப்படும். இது எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும், எடப்பாடியை தனியாக வச்சுட்டு அதிமுக கட்சிக்கு இது வந்து கொஞ்சம் பிரச்சனை தான் வரும்.
ம்ஹும். ஆனா sp velumani அவர்கள் கூட கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துல அதிமுகவினுடைய வாக்கு குறைஞ்சிருக்கு, அதுக்கு காரணம் பாஜக தான், பாஜக இருந்தா நம்ம வெற்றி பெற்றிருப்போங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட் கூட கொடுத்திருந்தாரு.
ஆமாம்
இன்னமும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரு அவரு.
ஆமாம் அவர் அதான் ஒன்று சசிகலா இந்த டீம் வந்து இணைக்கணுன்றாரு, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி கூட கூட்டணி போகணுன்றாரு. ஆனால் ரெண்டுத்துக்குமே எடப்பாடி தான் ஒத்துக்கல.
ம்ஹும்.
அண்ணாமலையே ஒரு பிரச்சனை கிடையாது. தேசிய அளவில் அவங்க தேசிய தலைவர்கிட்ட பேசிட்டாங்கன்னா, அமித்ஷா மோடிகிட்ட பேசிட்டாங்கன்னா அண்ணாமலை ஒரு பிரச்சனை கிடையாது, அண்ணாமலை அடங்கி போயிடுவார்.
ம்ஹும்.
அதனால அது கூட்டணிங்கிறது உருவாகலாம்.
ம்ஹும்.
ஆனால் இவர் எடப்பாடி மட்டும்தான் இதுக்கு வந்து இதுக்கும் தடையாக நிற்கிறது.
ம்ஹும்.
ஸோ ஏன்னா அந்த சிறுபான்மையர் ஓட்டு டோட்டலாக நம்மளை விட்டு போயிடுச்சு, இந்த தேர்தல்லையாவது மீண்டும் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால அவர் ஸ்டபானாக நிற்கிறாரு.
ம்ஹும்.
இவங்களையும் சேர்த்துக்கூடாது, பிஜேபி பக்கமும் கூட்டணி போகக்கூடாதுன்னு ஸ்டபானாக நிற்கிறாரு.
ம்ஹும்.
இந்த விஷயத்துலையும் ரெண்டு பேருக்கும் ஒரு மனக்கசப்பு போயிட்டு தான் இருக்குது.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயத்துக்கும் இது வரைக்கும் பேசல. ஒருவேளை நாளை நாளை மறுநாள் பேசலாம்.
ம்
அதே மாதிரி அந்த கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டல் விவகாரத்துக்கு கூட இப்பவும் ஒன்றும் கருத்து தெரிவிச்ச மாதிரி தெரியல.
பேசல. ஆமாம். ஏன்னா அவர் செலக்டிவாக தான் நிறைய அறிக்கைகள் விடுறாரு, நிறைய விஷயத்துக்கு அறிக்கைகள் இல்லை. ஆனால் இவர் கட்சிக்காரங்க, ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ, இவர் இவர் கூடவே இருக்க நெருக்கமாக இருக்கிறவர், ஆனால் இவருக்கே இன்னும் அறிக்கை வரல அப்படிங்கிறது போது அதுவே ஒரு சந்தேகத்தை கிளப்புது.
ம்ஹும்.
ஒருவேளை இவர் பேட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரா, இல்லை தகவலை சேகரிச்சுட்டு அப்புறமா சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரான்னு தெரில.
ம்.
ஆனால் அந்த மனக்கசப்புங்கிறது இதன் மூலமாக இன்னும் வெளிப்படுதோ நம்மளுக்கு அப்படின்னு தான் இதை நினைக்க தோணுது நம்மளுக்கு.
ம்ஹும். ஆனா இப்ப கொங்கு மண்டலத்துல ஒரு செல்வாக்கான ஒரு இடம், அங்கேயுமே வந்து பாஜக தான் வ- வலுவா வளர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி எந்த அளவுக்கு உண்மையா இருக்க முடியும்?
இல்லை, பாஜக ஏன்னா அவரும் ஒரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பாஜகவோட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம்.
ம்ஹும்.
ஆனால் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா டெல்டாவிலேயோ சவுத்துலேயோ நார்த்லேயோ வந்து பிஜேபி அந்த அளவுக்கு இல்லை.
ம்ஹும்.
கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க. அது என்னன்னா அங்கே டிஎம்கே வந்து ரொம்ப இறக்கத்தில் இருக்குது.
ம்ஹும்.
ஸோ அந்த இடத்த இவங்க ஃபில் பண்ணுறாங்க. அங்கே ஏடிஎம்கே மட்டும்தான் அங்கே ஏடிஎம்கே கோட்டையாக இருந்தது.
ம்ஹும்.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் உடச்சி ஏடிஎம்கேவும் ப்ளஸ் பிஜேபிக்கும் கொஞ்சம் செல்வாக்கு அங்கே வந்திருக்கு.
ம்ஹும்.
இருந்தாலும் இதை வந்து டோட்டலாக நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்றரை சதவீதம் தான் வித்தியாசம். ஒன்றரை சதவீத வித்தியாசத்தில் ஏடிஎம்கே ஜெயிச்சுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மூணு சதவீத வித்தியாசம் தான்.
ம்ஹும்.
இவங்க அறுபத்தாறு தொகுதி எடுத்தாங்க.
ம்ஹும்.
எம் அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் எடுத்தார் எடப்பாடி. ஐம்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் கூட பெற்றிருந்தா மெஜாரிட்டி வந்திருக்கலாம். தொகுதி அதாவது தொகுதியாக பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு வருது. ஆனால் பர்சன்டேஜை பார்த்தா மூணு தான். இவங்களுக்கும் அவங்களுக்குமே உள்ள பெர்சன்டேஜ் மூணு தான்.
ம்ஹும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட இவங்க வந்து தோர்த்திருந்தாலும், அத்தனை இடத்துலையும் தோற்றுருந்தாலும், பல இடத்துல டெபாசிட் போயிருந்தாலும் பர்சன்டேஜுங்கிறது ஏறி இருக்குது ஏடிஎம்கேக்கு.
ம்ஹும்.
ஸோ அந்த பெர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
திமுகவுக்கு நெருக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
திமுக ஒரு கூட்டணி இல்லை, இந்த கூட்டணி உடையுது அப்படின்னா நிச்சயமாக ஏடிஎம்கேக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். இப்ப அதிமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் வழக்குகள் நாங்க கையில் எடுப்போம். குறிப்பா அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரம், அந்த விவகாரத்தை நாங்க வந்து நிச்சயமா அம்பலப்படுத்துவோம், எல்லாரையும் தண்டனைக்கு உட்படுத்துவோம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா பெரிய அளவுக்கு திமுக ஒன்றும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே சார்.
ஆமாம், அதுவும் இல்லை. கொடநாடு வழக்கு நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு அதுவும் சைலண்ட் ஆயிருச்சு.
ம்ஹும்.
பொள்ளாச்சி வழக்கும் சைலண்ட் ஆயிருச்சு. இது எல்லாமும் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஏதோ அண்டர் டீலிங்கில் ஏதோ போயிட்டுருக்கா அப்படிங்கிற நான் ஒரு எண்ணம் கூட நம்மளுக்கு வருது.
ம்ஹும்.
அது தோண அது எல்லாருக்குமே தோணுது தான்.
ம்ஹும்.
அது பொலிட்டிக்கலில் இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி மக்களுக்கே அந்த எண்ணம் இருக்குது தான்.
ம்ஹும்.
ஆனால் இவங்க என்ன எலெக்ஷன் நெருக்கத்தில் இவங்க எல்லாத்தையும் கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து கொஞ்சம் வேகம் எடுத்தோன்னா அந்த டயத்தில் மக்களுக்கு தொடர்ச்சி அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஊடகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ இவங்க மேலே ஒரு அதிருப்தி உருவாகும். அதனால இவங்க வெயிட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
ம்ஹும். அதே மாதிரி அதிமுக உள்ள மற்ற முன்னாள் அமைச்சர்கள் M R Vijayabaskar, C Vijayabaskar, இப்படி பல்வேறு பேர் அவங்க மேலையும் வந்து பல்வேறு வழக்குகள் இருக்கு.
ஆமாம்,
அதை எப்படி அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க திமுகவில்?
எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே வந்து ஒரு நில மோசடி, அது அவரே ஒரு நிலத்தை பாதிக்கப்பட்டவரே வந்து புகார் கொடுத்ததுனால அது உடனடியாக ஆக்ஷன் எடுத்தாங்க.
அவர் தம்பி உட்பட நிறைய பேரை வந்து கைது பண்ணாங்க, நூறு கோடி மதிப்பிலானது.
ம்ஹும்.
ஆனால் சி விஜயபாஸ்கர் இதை பொறுத்த வரைக்கும் அதுவும் பழைய கா பழைய ரெண்டாயிரத்தி பதினேழு வழக்கு, குட்கா வழக்கு, அது இல்லாமல் சொத்து குவிப்பு வழக்கு, சமீபத்தில் கூட ஆகஸ்ட் மாதம் கூட அது விசாரணைக்கு வந்திருக்கு.
ம்ஹும்.
இந்த செப்டம்பர் இருபத்தொன்னுக்கு மேலே வந்து திரும்ப விசாரணைக்கு வருது.
ம்ஹும்.
ஆனால் எல்லாத்துலேயுமே இவங்க சுணக்கம் தான் காட்டுறாங்க. இது ஏன்னா பரப்புரையிலே அவர் சொல்லும்போது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து எல்லாருமே சிறைக்கு போக போகிறாங்க, சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும், அதில் வந்து விரைவாக வழக்கு விசாரித்து நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்க போகிறோம், எல்லார் பேரையுமே சொல்லி புதுக்கோட்டை பக்கம் போகும்போது இவர் பேரை சொல்கிறாரு, கோவை பக்கம் போகும்போது velumani பேரை சொல்கிறது, நாமக்கல் போகும்போது தங்கமணி பேரை சொல்கிறது, எல்லா அமைச்சர்களோட முன்னாள் அமைச்சர்களோட பேரை சொல்லி இவர் சொன்னார் ஸ்டாலின்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இது என்னமோ அந்த மாதிரி தான் எங்களுக்கும் தோணுது, ஒரு டீலிங் ஏதோ போயிட்டுருக்கோ, இல்லைன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த கடைசி நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரு ஸ்டார்டிங்கில் மொத்தமாக சேர்த்து வச்சு எல்லாரையும் பழி வாங்கிட்டு அந்த அந்த செய்தியை வந்து தொடர்ச்சியாக வரும்போது மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் உருவாகும், திரும்ப நம்மளே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்ஹும். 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 ஓகே. நிச்சயமா. என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.